கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு கூட்டி தருகிறார். ஒரு புது நாளை நமக்கு கர்த்தர் தந்து எங்களை ஆசீர்வாதமாக எங்களை நடத்தி கொண்டு வருகிறார். எவ்வளோ உலகத்திலே ஆபத்துக்கள், தீங்குகள் பாருங்கள், எவ்வளோ பொல்லாப்புகள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். ஒரு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததை விட இப்போது மிகவும் மோசமாக இருக்கிறது. மனிதர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மிருக குணம் உள்ளவர்களாய் மாறியிருக்கிறார்கள். ஒரு அன்பு இல்லாத தன்மையாக இருக்கிறது, ஒரு மனிதாபியம் இல்லாதபடி இருக்கிறது, இரக்கம் இல்லாதபடி இருக்கிறது. ஸோ இன்றைக்கு அப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் நானும் நம்முடைய பிள்ளைகளும் வாழ்கிறார்கள். அப்போ கர்த்தர் மாத்திரம் எங்களுக்கு பாதுகாப்பாக, எங்களுக்கு கண்மலையாக, எங்களுக்கு கேடகமாக, நல்ல மேய்ப்பனாக அவர் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் எப்போதே நிர்மூலமாக போயிருப்போம். ஆகவே கர்த்தர் எவ்வளோ கரிசனையாக அவர் எவ்வளோ நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் படுக்கைக்கு போகிறோம், அடுத்த நாள் நாங்கள் பாருங்கள் விழித்தெழும்புகிறோம். எல்லாம் அவருடைய கிருபை. நாம் வேலைக்கு போகிறோம், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறார்கள். ஸோ நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் தந்து நடத்துகிறபடியால் தான் நாம் சமாதானமாய் படுக்கைக்கு போகிறோம், மீண்டும் நாங்கள் எழுந்திருக்கிறோம். ஸோ நாம் செய்ய வேண்டிய அந்த உலக காரியங்கள், அந்த வேலை, படிப்பு, அதெல்லாம் நாம் செய்யக்கூடிய கர்த்தர் பலத்தை தந்து இவ்வளவாய் நம்மை நடத்தி வருகிறார். ஆகவே நாம் ஒன்று செய்ய வேணும் என்று சொன்னால் நாம் கர்த்தரை மறக்கக்கூடாது. நாங்கள் பல தடவை நாம் வந்து நன்மைகளை பிடித்து கொண்டிருப்போம், ஆனால் கர்த்தரை நாங்கள் விட்டு விடுவோம். அந்த க நன்மையை தந்த கர்த்தரை நாம் விட்டு விடுவோம். ஸோ அந்த நிலைமை நாம் வரக்கூடாது நமக்கு. ஆகவே நாம் எல்லாவற்றிலும் நாம் கர்த்தரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா காரியத்திலும் கர்த்தரை எங்களுக்கு மையமாக நாங்கள் வைக்க வேண்டும். தாவீது சொன்னது போல கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொன்னது போல நாம் எல்லா காரியத்திலும், சின்ன காரியமோ பெரிய காரியமோ, அது எல்லா காரியத்திலும் கர்த்தரை முன்பாக வைத்து தான் நாம் எல்லா காரியத்தையும் நாம் செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். அப்படி நாம் செய்யும் போது கர்த்தருடைய கரம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் இருக்கும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும், பிள்ளைகளின் வாழ்க்கையிலும், நம்முடைய ஊழிய பாதைகளிலும், நம்முடைய வேலை ஸ்தலங்களிலும், எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கரம் வந்து அதை நம் வடிவாக நம்மை நடத்துவதை நாம் உணரக்கூடியதாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஏற்பட்ட திறப்பை எப்படி அடைப்பதுன்னு சொல்லி தான் நாங்கள் ஒன்றொன்றா நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது, அதை எப்படி நாம் அடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். ஸோ இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறது என்னன்னு சொன்னால், குடும்பத்திலே எப்படி திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம்.
ஸோ அந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். பல காரியத்தை நாம் ஆவியான நமக்கு கற்றுத்தருகிறார். ஏதோ நாம் ஒரு இன்ஃபர்மேஷனாக அதை கேட்டுட்டு அப்படி விட்டு விடாதபடிக்கு நானும் நீங்கள் மனம் திரும்புவதற்கும் ஆயத்தப்படுவதற்கும் இந்த வார்த்தை நமக்கு உதவி செய்வதாக. இந்த ஆவியானவர் வந்து அதுதான் நம்மோடு இடைப்படுகிறார். ஏனென்றால் அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அப்போ அந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேணும். பாருங்கள், ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு தான் இயேசுவின் வருகை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு திருடன் வந்து போவது போல இருக்கும். ஆனால் ஆயத்தமாக உள்ளவர்களுக்கு அவங்களோட ஆவினாலே உணர்ந்து கொள்வார்கள், ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாக இருக்குன்னு சொல்லி அவர் தங்களை பரிசோதித்து பார்த்து தங்களை ஆயத்தப்படுத்துவார்கள். அதனால் மணவாளனை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆயத்தத்தோடு இருப்பார்கள். அப்போ அந்த அதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார் என்று ஆயத்தப்படுவதை குறித்து. பாருங்கள், உலக ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு திருமணமோ அல்லது ஒரு பர்த்டே ஒன்று பார்க்கும்போது நாம் உடனே சும்மா டக்குன்னு செய்வதில்லை. எல்லாம் நாங்கள் அதுக்கு முதல்ல ஆயத்தப்படுத்துவோம். யார் யாரை நாம் கூப்பிடுவது, மற்ற என்னென்ன காரியம் செய்ய வேணும், என்ன சாப்பாடு எங்கே ஆர்டர் பண்ணுவது, டெக்கரேஷன் என்ன, அதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்னா அந்த நாள் எல்லாம் நாம் செய்வதில்லை. ஒரு மாதம் மூன்று மாதம் முன்பாகவே திருமண காரியங்கள் எல்லாத்தையும் நாம் என்ன செய்கிறோம்னா ஒழுங்குபடுத்துகிறோம், ஆயத்தப்படுத்துகிறோம். அப்போ அதே போலத்தான் வந்து நாம் மணவாளனை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் வந்து கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ற யாரும் கைவிடப்படக்கூடாது என்று சொல்லி தான் கர்த்தருடைய விருப்பம். ஏண்டா யாரும் கைவிடப்படக்கூடாது, எல்லாரும் வந்து அவருடைய வரியிலே வந்து பங்கு பெற வேண்டும். அதுதான் அவர் இயேசுவின் நோக்கம், அதுதான் அவருடைய விருப்பம். அதனால் தான் ஆவியானவர் நம்முடைய தேற்றவாளனாக இருந்து நமக்கு என்ன செய்கிறார்னா நமக்கு கண்டித்து உணர்த்தி சத்தியத்துக்குள் நம்மை நடத்தி வரப்போகிற காரியங்களை நமக்கு தெரிவித்து ஸோ இப்படி கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானுடைய சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுங்கள். கர்த்தர் தாமே நம்மோடு தொடர்ந்தும் இடைப்படுவாராக. பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் தேவனுடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் குடும்பங்களில் இருக்கும் நன்மைகளை குறித்து நாங்கள் பார்த்து நாங்கள் அப்போ அந்த காரியத்தை நாம் வந்து பார்த்தோம். அந்த காரியங்கள் பாருங்க, மொத்தமாக எட்டு காரியங்கள் அதில் இருக்குது. அப்போ நாம் கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் போது அந்த அந்த வாஞ்சிக்கிற அந்த குடும்பத்திலே பாருங்க பலவிதமான நன்மைகள் கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் வந்து நன்மைன்னு சொல்லும் போது நாம் உலக ஆசீர்வாதங்களைத்தான் நன்மை என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாம் நல்ல பெரிய வீடு நான் வைத்திருக்கிறேன், கை நீரை நல்லா நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கிறார்கள், பாருங்க நல்ல வசதி எனக்கு இருக்குது, எனக்கு விருப்பமானதெல்லாம் நான் செய்யலாம், வருஷ வருஷம் நான் எல்லா விடுமுறைகளுக்கு நான் போகிறேன், பல வெளிநாடுகளுக்கு நான் விசிட் பண்ணுகிறேன். ஸோ இதெல்லாம் நாம் வைத்து உலக நன்மைகளை வைத்து இதுதான் நன்மை என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான நன்மை எது தெரியுமா? தான் நாங்கள் பார்த்துண்டு வரோம். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருந்து குடும்பமாக கர்த்தருடைய சமூகத்தை நாம் தேடும் போது வருகிற ஆவிக்குரிய நன்மைகளை தான் நாங்கள் அதை பார்த்து கொண்டு வந்தோம். பாருங்கள், எட்டு காரியங்களை தான் நாங்கள் பார்த்து நாங்கள் பா எவ்வளோ நன்மையான காரியங்கள். இந்த நன்மை பார்த்தீங்கன்னா உலகத்தில் நாம் எடுக்க முடியாது. உலகத்தில் நமக்கு பணம் இருக்கும், ஆனால் பாருங்கள் அதோடு பா பார்த்தீங்கன்னா வேதனை இருக்கும்.
அப்போ தான் பாருங்க, பணத்தோட வேதனைக்கு பாருங்க, பணக்காரரை பாருங்க, கோடீஸ்வரர்களை பாருங்க, வேதனை அவங்க இருக்கு அவங்களோட வாழ்க்கையில. பணம் இருக்குதான், அவங்க நினைச்சதெல்லாம் செய்யலாம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வியாதி, டாக்டரால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத வியாதி. அந்த வியாதினாலே அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். விருப்பமானது சாப்பிட முடியாதபடிக்கு இருக்கிறார்கள். அந்த எல்லாத்தையும் அவங்க விரும்பணுமாப்படி வாங்கி எல்லாம் சாப்பிட முடி முடியாது அவங்களால. பணம் இருக்கு, ஆனால் அவங்களால அது முடியாது. ஏன்னா அவங்களுடைய சுகவீன காரணத்தினாலே அவர்கள் எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. இப்படி தான் பல காரியங்கள் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரராக இருப்பார்கள், ஆனால் அவங்களுடைய கால் கையெல்லாம் இயங்காமல் இருக்கும். பாருங்க, ப வியாதியினாலே அவர்கள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். பாருங்க, இப்படி பலவிதமான ஒரு பிரச்சனைக்குள்ளாத்தான் அநேகர் இருக்கிறார்கள். பணம் இருக்குதான், ஆனால் உள்ளுக்குள் இருக்கிற பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியாது. நாம் வெளித்தோட்டத்தை பார்த்து, பா நல்ல பணக்காரர் அவர்கள், பாருங்க எவ்வளோ பெரிய வீட்டை பார்த்தீங்களா, பாருங்க எவ்வளோ வடிவான கார் வைத்திருக்கிறார்கள், பாருங்க எவ்வளோ நன்மையான காரியங்கள் வைத்திருக்கிறார் அவர்கள் சொல்லி வெளித்தோட்டத்தை பார்த்து நாம் அவர்கள் அவர்களை பார்த்து நாம் வந்து பெருமிப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், உள்ளுக்குள்ள இருக்கிற நிம்மதி இல்லாத காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ பாருங்க, அப்போ பணம் இருந்தாலும் கூட அது பணத்தோட வேதனையும் கூட இருக்கும். ஆனால் இந்த நன்மையை பார்க்கும்போது, கர்த்தர் தருகிற நன்மையை பார்த்தீங்கன்னா அது சமாதானமாக இருக்கும். நமக்கு அதிகமான பணம் இருக்காது தான், ஆனால் பார்த்தீங்கன்னா நான் சமாதானமாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஒவ்வொரு நாள் நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்து கொண்டு வருவார். எந்த குறையில்லாதபடிக்கு அவர் நம்மை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களை போஷித்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கரம் எங்களோடு இருக்கிறதை நாம் உணர முடியும், காண முடியும். அதான் பாருங்க, வனாந்திரத்தில் நாற்பது ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க, வனாந்திர நாற்பது ஆண்டுகள் இவ்வளோ திரளான ஜனங்களை கர்த்தர் நடத்தி வந்தார். அப்போ உலக ரீதியாக பார்த்தால் அது முடியாதுதான். ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவருடைய கரம் கூட இருந்து நடத்தி வந்தது பாருங்க. அதே போலத்தான் கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் நடத்தி வருகிறார். அப்ப கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது, ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தருடைய சமூகத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாஞ்சிக்கும் போது, சேர்ந்து குடும்பமாக நாம் சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அது பிள்ளைகளுக்கு நாம் விளங்கப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை எவ்வளோ நம்முடைய வாழ்க்கையில முக்கியம் என்று சொல்லி அவர்களுக்கு அது முக்கியத்துவத்தை நாம் காட்ட வேண்டும். இன்றைக்கு உலக காரியத்தை பிள்ளைகளுக்கு எவ்வளோ முக்கியம் என்று நாம் சொல்லி சொல்லி கொடுக்கிறோம். உலக காரியங்கள் படித்தாதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னேறலாம், நல்ல படிப்பு உனக்கு இருந்தால்தான் நீ கை நிறைய சம்பாதிக்கலாம், உனக்கு நல்ல படிப்பு இருந்தால்தான் நீ வந்து நல்லா சம்பாதித்து நல்ல வீடு வாங்கலாம், உனக்கு வசதியாக இருக்கலாம் என்று சொல்லி அந்த உலக நன்மைகளை நாம் சொல்லி கொடுத்திருக்கிறோம். ஸோ அது தப்பில்லை, நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். ஆனால் அதை விட அதிகமான நன்மை எதென்று சொல்லி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாருங்க, பணம் செய்யாதது வந்து கர்த்தருடைய நாமம் செய்யும், இயேசுவின் நாமம் செய்யும். பாருங்க, டாக்டரால் கைவிடப்பட்டதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யப்படும் அது. அப்போ அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேணும். அதாவது ஒரு பணம் ஒரு அளவு தான், பணத்தோட வல்லமை, ஞானத்தின் வல்லமை ஒரு அளவு தான், உலகத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு அளவு தான், அதுக்கு மிஞ்சி அதால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இயேசுவின் பார்த்தீங்கன்னா அவருடைய நாமத்தினாலே, இயேசுவின் வல்லமையினாலே பாருங்க, உலகத்துக்கு அப்பாற்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை கர்த்தர் செய்வார்.
அதான் கர்த்தருடைய காரம். அதை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ பிள்ளைகளோட பாருங்க, அப்போ நம்பிக்கை எங்கே இருக்கும்னா கர்த்தர் மேல் இருக்கும். அதற்காகத்தான் நாம் குடும்பமாக வந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் வந்து நாம் பிள்ளைகளோடு இருந்து இந்த கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் சொல்லி கொடுத்து கர்த்தர் எவ்வளவு சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதையும் பா இனி வரும் காலங்கள் பா யுத்தங்கள் வருவதற்கு அதுக்குரிய அறிகுறிகள் நாங்கள் பார்க்கிறோம் பாருங்க. அப்போ அந்த யுத்த காலத்திலும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மை பாதுகாக்க முடியும். கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். அப்போ அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ பாருங்க, அந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். பாருங்க, ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது பாருங்க, நமக்கு பணமோ நமக்கு படிப்போ நம்முடைய வசதியோ அதெல்லாம் நம்மை காப்பாற்ற முடியாது. கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மை காப்பாற்ற முடியும் எல்லா சூழ்நிலையிலும். அப்போ அதை நாம் பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ அதை அப்போ அவனுடைய நம்பிக்கை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தின் மீது அவன் நம்பிக்கை அவனுக்கு வராது, கர்த்தர் மேல் அவனுக்கு நம்பிக்கை வரும். ஏனென்றால் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நாம் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கிறோம் கர்த்தருடைய மகத்துவங்களை. அப்போ கேட்க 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 பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வரும், கர்த்தர் மேல் ஒரு விசுவாசம் அவனுக்கு வரும். அப்போ நாம் என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் பக்கத்தை நாம் அவனுக்கு திருப்புகிறோம் அவனை. அப்போ பாருங்க, அதுதான் நாம் ஒரு ஒவ்வொரு குடும்பம் செய்ய வேண்டிய காரியம். அதற்காகத்தான் கர்த்தருடைய சமூகத்தை நாம் வாஞ்சித்து கர்த்தருடைய சமூகத்தில் குடும்பமாக நாம் காத்திருக்க வேண்டும் என்ற இந்த நன்மைக்காகத்தான் நாம் அதை செய்ய வேண்டும். அதான் பாருங்க, வேதம் சொல்லுகிறது மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லி பாருங்க, முதலாவதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ முதலாவது நாம் எதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் அது கவனமாக இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நாம் தேடுறதுக்கு கேட்ட விதமாய் பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் மாத்திரமல்ல, பெற்றோராய் நாமும் அதுக்கு முன்மாதிரியாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில எது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையினாலே பிள்ளைகள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் வாயால் சொல்லுவோம், ஆனால் சில பேர் அவங்களுடைய செய்கையினாலே பார்த்தீங்கன்னா அதை மறுதளிக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, அதாவது ஒவ்வொரு தாய் தகப்பனும் பார்த்தீங்கன்னா அவர் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடத்தக்க விதத்திலே பாருங்க ஒவ்வொரு பெற்றோரும் செயல்பட வேண்டும். பாருங்க, பிள்ளைகள் வந்து குடும்பத்திலே தான் எல்லாம் கற்றுக்கொள்கிறார்கள். தாய் தகப்பன் எப்படி செயல்படுகிறார்கள், என்ன மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லி பிள்ளைகள் குடும்பத்திலே தான் கற்றுக்கொள்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ நாம பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இடரலாக இருக்கக்கூடாது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவர் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகக்கூடாது. அப்போ அந்த இந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அதனால் நாம் எல்லோரும் பாருங்க கவனமாக இருக்க வேண்டும். என்ற கர்த்தர் வந்து நம்மை நம்பி தான் பிள்ளைகளை நமக்கு தந்திருக்கிறார். அப்போ நாம எப்படி இருக்க வேண்டுமென்றால் அது கேட்ட விதமாக கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாம் முதலாவது சாட்சி குடும்பத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு முதல் குடும்பத்தில் சாட்சியாக இருந்தால்தான் நாம் வெளியிலே நாம் சாட்சியாக இருக்க முடியும். அப்போ அதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, கர்த்தர் இவ்வளவு நல்ல பிள்ளைகளை தந்திருக்கிற, நல்ல குடும்ப வாழ்க்கையை தந்திருக்கிறார். அதெல்லாம் கர்த்தராலே உண்டானது. பாருங்க, ஒரு பக்தி விருத்தியான சந்ததியை உண்டாக வேண்டும் என்று தான் மல்கியாலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பக்தி விருத்தியான ஒரு சந்ததி உருவாக வேண்டும், ஒரு பரிசுத்த சந்ததி உருவாக வேண்டும். அதற்கு க-, அந்த, அந்த பொறுப்பு கர்த்தர் நம்முடைய பெற்றோராகி நம்முடைய கரத்திலே தந்திருக்கிறார். ஸோ இதை கவனமாக நாம் இந்த காரியத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.